வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் வீடியோ எடுத்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் நார்மலாக தான் இருக்காங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம், அதாவது காலை ஏழு மணிலேருந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. இன்னைக்கு நம்ம ஊரோட வானிலை நிலவரம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. மழை வந்து ஹெவியாக விழலை, ஜஸ்ட் அப்பப்போ தூறல் மாதிரி விழுந்துகிட்டு இருக்கு. தீபாவளி சஷ்டி நெருங்கும் போது தென் மாவட்டங்களில் மழை விழ வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்கு அறிகுறி தான் இதுன்னு நினைக்கிறேன். மழை விழுந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுற மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடை திறக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணிக்கு நார்மல் டைமில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதாவது வார நாட்களில் காலை ஐந்து மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. இதற்கு இடையில எந்த பிரேக்கும் கிடையாது, ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும். அதே மாதிரி தரிசன நேரம் ஸ்டாப் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு முப்பதுல இருந்து எட்டு மணிக்குள்ள ஸ்டாப் பண்ணுவாங்க. அதே இது வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்து அதிகாலை நான்கு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு ஏழரைல இருந்து எட்டு மணிக்கு அதே மாதிரி தரிசன நேரம் ஸ்டாப் பண்ணுவாங்க. நைட்டு ஒன்பது மணிக்கு நட க்ளோஸ் பண்ணுவாங்க. அதே இது காலையில நட ஓப்பன் பண்ணதுல இருந்து நைட்டு நட க்ளோஸ் பண்ற வரைக்கும் பிரேக் எதுவும் கிடையாது, ஃபுல்லா ஓப்பன்ல தான் இருக்கும். திருவிழா நாட்கள் மற்றும் முக்கிய விழா நாட்கள்ல மட்டும் இந்த நடை திறக்கக்கூடிய நேரம் மாற்றப்படும். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் தகவலுடன் என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.